Israel Iran இடையேயான போர் தீவிரமடைந்திருக்கும் நிலையில் ஈரானின் தொலைக்காட்சி அலுவலகம், அரசு கட்டுப்பாட்டு மையங்கள் உள்ளிட்டவற்றை குறிவைத்து Israel தொடர் தாக்குதல் நடத்தி வருகிறது. இந்த நிலையில் ஈரானின் உயர் தலைவர் அயதுல்லா Ali Khamenei பாதாள அறையில் குடும்பத்துடன் பதுங்கியுள்ளதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. ஆனாலும் அவரை அழிக்க எங்களால் முடியும் என Israel சூளுரைத்திருக்கிறது. காசா மீது Israel தொடர்ந்து பல ஆண்டுகளாக தாக்குதல் நடத்தி வரும் நிலையில் அந்த பகுதிக்கு ஆதரவாக இருந்த Iran மீது தாக்குதல் நடத்தி கொண்டிருக்கிறது. கடந்த வெள்ளிக்கிழமை Iran மீது ஏவுகணைகள், அதிநவீன ட்ரோன்கள் மூலம் கடுமையாக தாக்கியது Israel. Iran அணு ஆயுதம் தயாரிக்க கூடாது என்பதற்காக இந்த தாக்குதலை Israel நடத்தியதாம். இதற்கு பதிலடி கொடுக்கும் வகையில் ஈரானும் Israel மீது தாக்குதல் நடத்த தொடங்கியது. தங்கள் மீது தாக்குதல் நடத்தி Iran தவறு செய்துவிட்டதாகவும் பதிலடி மிக கடுமையாக இருக்கும் என கூறிய Israel நேற்று Iran மீதான தாக்குதலை தீவிரப்படுத்தியது. Iran தலைநகர் தெஹ்ரான் மீது Israel ராணுவம் ஏவுகணைகள், அதிநவீன ட்ரோன்கள் மூலம் தாக்குதல் நடத்தியது. அப்போது ஈரானின் அரசு தொலைக்காட்சி அலுவலகத்தில் தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. செய்தி வாசிப்பாளர் நேரலையில் பேசிக் கொண்டிருக்கும் போது தொலைக்காட்சி அலுவலகம் தாக்கப்பட்ட காட்சிகள் சமூக வலைதளங்களில் வெளியானது. மேலும் இந்த தாக்குதலில் தெஹ்ரானில் உள்ள Iran பாதுகாப்புத்துறை தலைமை அலுவலகம், வெளியுறவுத்துறை அலுவலகம் ஆகியவற்றின் மீது போர் விமானங்கள் தாக்குதல் நடத்தியதில் அவை தரைமட்டமாகின. குறிப்பாக Iran உளவுத்துறை தலைவர் முகமது கசாமி நேற்று கொல்லப்பட்டதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. Israel மீது Iran தாக்குதல் நடத்தியதால் ஈரானின் மத தலைவரும் உயர்மட்ட தலைவருமான அயதுல்லா அலி கமேனியை கொல்ல Israel திட்டமிட்டிருப்பதாக கூறப்படுகிறது. ஆனால் அதை அமெரிக்கா தடுத்துவிட்டதாக தகவல் வெளியான நிலையில் தற்போது அயதுல்லா Ali Khamenei குடும்பத்தோடு பாதாள அறையில் தஞ்சம் புகுந்துள்ளதாக சொல்லப்படுகிறது. தலைநகர் தெஹ்ரானின் வடகிழக்கு பகுதியில் அமைந்துள்ள லவிஜோனில் அவர் பதுங்கியுள்ளதாக சொல்லப்படுகிறது. கடந்த பதிமூன்றாம் தேதி Iran மீது Israel தாக்குதல் நடத்திய நிலையில் அன்றைய தினமே அயதுல்லா Ali Khamenei மீது தாக்குதல் நடத்த திட்டமிடப்பட்டது. ஆனால் அவருக்கு ஒரு வாய்ப்பை வழங்க நாங்கள் அவ்வாறு செய்யவில்லை. Iran அணு ஆயுத திட்டத்தை முழுமையாக கைவிட வேண்டும். இல்லையென்றால் அணு ஆயுத திட்ட கட்டமைப்புகளை Israel முழுமையாக அழிக்கும். பாதாள அறையில் எவ்வளவு ஆழம் தங்கி இருந்தாலும் அவரை எங்களால் தாக்க முடியும் என Israel கூறியிருக்கிறது. ஈரானை பொறுத்தவரை அங்கு பிரதமர் இருந்தாலும் திரைமறைவில் அங்கு ஷியா மத தலைவரான அயதுல்லா அலி கமேனி தான் ஆட்சி செய்து வருகிறார். அவரை அகற்றிவிட்டு மக்களாட்சி அல்லது புதிய ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்தவே அவரை அகற்றிவிட்டு மக்களாட்சி அல்லது புதிய ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்தவே Israel வியூகம் வகுத்து வருவதாகவும் அதன் காரணமாகத்தான் தற்போது ஈரானுக்கு எதிரான போரை தீவிரப்படுத்தியிருக்கிறது Israel என்கிறார்கள் சர்வதேச போர் நிபுணர்கள்.
Iran நாட்டில் உள்ள இந்திய குடிமக்களை மீட்கும் நடவடிக்கைகளை மத்திய அரசு தொடங்கியுள்ளது. முதல் கட்டமாக இந்தியர்கள் அடங்கிய குழு ஒன்று அர்மேனியாவுக்குள் செல்ல உள்ளதாக அரசு வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. தரை மார்க்கமாக அந்த குழு அர்மேனியா செல்கிறது. Israel தொடர்ச்சியாக தாக்குதல் நடத்தி வருவதால் Iran தனது வான்வெளியை மூடியுள்ளது. அதனால் விமானம் மூலம் இந்தியர்களை மீட்டு வர முடியாத சூழல் ஏற்பட்டிருக்கிறது. இருப்பினும் தரை மார்க்கமாக அண்டை நாடுகளுக்கு செல்ல அனுமதி அளித்துள்ளது. அதன்படி முதல் கட்டமாக நூறு இந்தியர்கள் அர்மேனியாவிற்குள் அழைத்துச் செல்லப்படுவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதே நேரம் ஒரு வாரத்தில் இந்த மோதல்களால் தங்களது படிப்பும் எதிர்காலமும் கேள்விக்குறியாகி இருப்பதாக அங்குள்ள இந்தியர்கள் வேதனை தெரிவித்துள்ளனர். இதுகுறித்து ஈரானிடம் இந்தியா கோரிக்கை வைத்திருக்கிறது. வான்வெளி மூடப்பட்டிருப்பதால் மாணவர்கள் தரை மார்க்கமாக அஜர்பைஜான், துர்க்மெனிஸ்தான் மற்றும் ஆப்கானிஸ்தான் நாடுகளுக்கு செல்லலாம் என Iran தெரிவித்தது. அதன்படியே இப்போது இந்திய மாணவர்கள் அர்மேனியாவுக்கு சென்றிருக்கிறார்கள். ஈரானில் உள்ள இந்திய தூதரகம் கடந்த ஜூன் பதினைந்தாம் தேதி ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருந்தது. அதில் ஈரானில் உள்ள அனைத்து இந்திய குடிமக்களும் இந்திய வம்சாவளியை சேர்ந்தவர்களும் தூதரகத்துடன் தொடர்பில் இருக்கவும் தேவையற்ற பயணங்களை தவிர்க்கவும் அறிவுறுத்தப்பட்டது. மேலும் இந்திய தூதரகத்தின் சமூக வலைதள பக்கங்களை தொடர்ந்து கண்காணிக்கவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. ஈரானில் உள்ள இந்திய மாணவர்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய நடவடிக்கை எடுத்து வருவதாகவும் தெஹ்ரானில் உள்ள இந்திய தூதரகம் தெளிவுபடுத்தியிருக்கிறது.